டேய்
ஐயா பெரிய ஐயா ஐயா
ஏய் வண்டியில நிப்பாட்டி வைக்கணும்டி.
ரபிக்க ரபிக்க வண்டியை நிப்பாட்டி ரபிக்க வைக்கிறத.
ஏய் போலீஸ் வருது,
ஏ ஒரு வண்டி போகட்டும்.
பூராத்தையும் வச்சு விடு பாப்போம். இருனே ஏனே அவன் வாங்கிட்டு வந்த அதை போய் என்னென்ன செய்ய போறீங்க? ஏய் வண்டியை இங்கிட்டு இங்கிட்டு நிப்பாட்டிக்கிங்கப்பா. ஏய் தள்ளி வைய ரபிக்கண்ணே, அங்கிட்டு பைக்கை நிப்பாட்டிக்கண்ணே. ரபிக்கு அங்கிட்டு நில்லுப்பா. அண்ணே இருனே ஏனே
இன்னும் ஒன்று தான் இருக்கு ஐயா.
பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருக்க. ஏய் கா காம்பை கே லேசாக கிள்ளி விடுப்பா. அந்த இதான் ஏப்பா அதை கிள்ளி பிரித்து விட்டுக்கா தெரியா. ஏய் எவன்டா
இந்த இதை வைங்க, இதை வைங்க, இந்த இதை கொண்டு போ, அதை கொண்ட.
பிரித்து விடுப்பா இதை லேசம். ஏ இந்தாப்பா நூறு. ஏ நூறு வாப்பா, நூறுக்கா ஒன்றை குடியா. பயமா? ஏ பஸ்ஸுக்கு அடியில் வச்சிடாதா. என்னதா அதான் சுவாலையா ஆத்தா வேலையை பார்த்து விட்டாங்கல்ல. ஏய் என்னடா இவன்? ஏ தீப்பு இதுலேயே பத்தியிலே வைப்பா.
அட நீங்கள் வேற பத்தியில வைங்க போங்க, நீங்கள் வாங்கி வச்சுட்டு வாங்க.
டேய் நிப்பாட்டப்பா வண்டி, காஜா வராப்ல. டேய் காஜா வெடிச்சிச்சுடா.
அப்போ இங்கே திருப்பி தான் இந்த ஸ்வீட்டை கொண்டு இங்கே கொண்டு வாங்க. ஸ்வீட்டை கொடுக்கட்டும்.
ம்
வாங்க.
இப்படி நின்று கொடுக்கலாம்னே.